அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு 1/8/2024 முதல் சுக்கிரன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன, இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல்கள் ஏற்பட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைகிறது. ஏனென்றால் சுக்கிரன் மிக வலுவாக 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்திற்கு மாறுகிறாருங்க. கும்பராசிக்காரர்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய வகையில் சுக்கிரனின் சுப பார்வை ஜென்ம ராசியில் அபரிவிதமாக கிடைப்பது மேலும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்களை நிச்சயமாக வலுவாக நிறைந்து பெறுவதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை திட்டவட்டமாக சுக்கிரனினுடைய சஞ்சார அமைப்பு உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 4 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக கும்பராசிக்காரர்களுக்கு திகழ்கிறாருங்க. சுகாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் சப்தமஸ்தானம், கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் எதிர்பார்ப்புகளை விரைவாக பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே எண்ணிலடங்காத நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உருவாகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சனியும் ஜென்மத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார், சுகஸ்தானத்தில் குரு இருக்கிறார் என பல கிரகநிலைகளின் அமைப்பும் சற்று சாதகமாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் நடுப்பகுதியில் நிச்சயம் நல்ல மாறுதலையும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உருவாகி இருக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே அதீதமாக மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராகவும் வல்லமை மிக்கவராகவும் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் மிகவும் அனுகூலமாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வலுவாக நிறைந்து கொடுப்பாருங்க. அப்படி கொடுப்பதன் மூலமாக எதிர்பாராத அளவிற்கு புகழின் உச்சத்தை அடைவதோடு மட்டுமல்லாது செல்வ செழிப்பையும் வசதி வாய்ப்பையும் மேம்படுத்திக் கொள்வதற்கான யோகம் கிடைக்கும். அதில் ஒரு இடமான 7ஆம் இடத்தில்தான் தற்போது அமர்கிறார். இது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. எனவே எதிர்பாராத பல நன்மை நிறைந்த விஷயங்களை இந்த தருணத்தில் அடுக்கடுக்காக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு என்று திட்டவட்டமாக சுக்கிரன் எழுதிய தலைவிதியாக அமைய போகிறது என்பதை உறுதியாக சொல்லிவிட முடியும் என்பதை சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. குடும்ப ரீதியான பணிகளில் குரு உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சப்தமஸ்தானத்தில் மிக வலுவாக அமரக்கூடிய இந்த தருணம் கலஸ்தரஸ்தானம் சப்தமஸ்தானம் வலுப்பெறுவதால் எண்ணில் அடங்காத புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் திட்டமிடாத பணிகள்ல கூட காரிய வெற்றியை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. நன்மை நிறைந்த பல நல்ல செய்திகள் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் ஏழாம் இடத்துல திருமணம் உள்ளிட்ட பல இனிமையான செய்திகள் தித்திப்பாக அமைவதற்கான யோகத்தை கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது. வரவை விட செலவு பல மடங்கு நிறைந்திருந்த இந்த சூழலில் சுக்கிரன் சப்தமஸ்தானத்திற்கு வந்திருப்பதால் செலவு கட்டுக்குள் வரும். நினைத்ததை விட சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. ஏழரை சனியின் நடுப்பகுதியில் மற்றும் ஆரம்ப காலகட்டத்தில் இழந்த சொத்துக்களை மீட்கக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்களை சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ஏழரை சனியின் பிடியில் இருந்தாலும் கூட பல பாதிப்புகளை முழுமையாக விலக்கக்கூடிய நல்ல வலுவான ஆற்றலை கொடுக்கிறார். இது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இல்லத்தில் சந்தித்து வரக்கூடிய பல சிக்கல்கள் விலகும். நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகும். பழைய கடன்கள் சார்ந்த தொல்லைகள் இந்த தருணத்தில் விலகக்கூடிய வகையில் நல்ல அற்புதமான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. நல்ல எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சிகரமான குடும்ப சூழ்நிலை அமைவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குடும்ப வருவாயையும் தன ரீதியான முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வகையில் ஏதோ ஒரு வகையில வருமானம் உங்களை தேடி வந்த வண்ணம் அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதால் இந்த சந்தர்ப்பத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தடைகள், தாமதங்கள் தங்களுடைய வாழ்வை விட்டு விலகி முன்னேற்றமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல விஷயங்கள் மிக சிறப்பாக அமையும். தற்காலிகமாக பணியாற்றியவர்களுக்கு நிரந்தர பணியிடத்தை நோக்கி நகர்வதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களது கடின உழைப்பிற்கு நல்ல அங்கீகாரம் நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மையான வாய்ப்பு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் பல மடங்கு நஷ்டம் சூழ்ந்திருந்த நிலையில் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. சனியும் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்தில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிதி சார்ந்த நெருக்கடிகள் உங்களை விட்டு விலகுவதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான புதிய ஒப்பந்தங்கள் மிக சிறப்பாக அமையும். விஸ்தரிப்பு திட்டங்களை சிறப்பான முறையில் செய்து முடிக்கலாம். ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளின் எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இந்த தருணத்தில் பூர்த்தியாகும். நீங்கள் நினைத்ததை விட மாநில அரசுகளின் அனுமதியும் ஒன்றிய அரசின் அனுமதி உட்பட மற்றும் பல சலுகைகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. எனவே தொழில்துறையில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் அமருவதால் உங்களுடைய படைப்புகளுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்கும். நிதி பற்றாக்குறை இல்லாமல் உங்களுடைய செயல்பாடுகளை சிறப்பாக மாற்றி கொடுக்கிறாருங்க. இதுவரை சந்தித்து வந்த பல்வேறு வகையான கலைத்துறை ரீதியான நெருக்கடிகள் நிச்சயமாக விலகும். இந்த தருணத்தில் சுக்கிர பயிற்சி காரணமாக மனம் எண்ணிய காரியங்களை, மனம் விரும்பிய காரியங்களை கணக்கச்சிதமாக திறன்பட செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை உறுதியாக சொல்லிவிட முடியும். அரசியல் சார்ந்த பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகுங்க. அளவற்ற நம்பிக்கை பிறக்கக்கூடிய வகையில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு நற்பெயர் உங்களுக்கு உயர்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. மாணவர்களின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகத்தை சுக்கிரன் மற்றும் வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். விவசாயம் சார்ந்த பணிகளில் செழுமையும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் குரு மங்கள யோகம் நிறைந்திருக்கிறது. சுக்கிரனும் சப்தமஸ்தானத்தில் வலுவாக இருப்பதால் புதிய விளைநிலம் வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. கால்நடை வளர்ப்பில் சிறப்பான அபிவிருத்தி காணுவதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு சுகஸ்தானத்திலும் சுக்கிரன் சப்தமத்திலும் இருப்பதால் கல்யாண கனவுகள் உட்பட பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகள் மிக பெரிய அளவில் பெண்மணிகளுக்கு பூர்த்தியாவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான யோகத்தை சுக்கிரன் எழுதிய தலைவிதியாக அமைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு.